So எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்கள்.
நேற்றைய தினம் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் பரப்புரையில் தமிழர்களை திருடர்கள் என்ப என்றும், அமித்ஷா அவர்கள் தமிழர்களை ஒரிசாவை ஆள நினைக்கலாமா என்று சொன்னதும், இந்த தேர்தல் பரப்புரையில் மக்கள் பிரதிநிதி சட்டம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றை தொடர்ந்து மீறி வருகிறார்கள். நாங்கள் அடிக்கடி பத்திரிகையாளரை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத ஒரு பிரதமர் இந்த தேசத்தில் இருக்கிறார் என்றால் அது நரேந்திர மோடி அவர்கள்தான். வெறுப்பு அரசியல், மத அரசியல், மொழி அரசியல், சாதி அரசியலை செய்து வருகிறார். உச்சபட்சமாக தமிழர்களை, தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்களை களவு செய்பவர்கள், திருடர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் எதை காட்டுகிறது? வெறுப்பு அரசியல். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் திருக்குறளை பற்றி பேசுவது, இலக்கணத்தை பற்றி பேசுவது, இலக்கியத்தை பற்றி பேசுவது, தமிழ் சிறந்த மொழி என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம். உத்தரப்பிரதேசத்திற்கு சென்றால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற அங்கிருக்கின்ற மக்கள் தமிழ்நாட்டில் வேலை பார்ப்பவர்களை தமிழ்நாடு உதாசீனப்படுத்துகிறது என்று பேசுவது. ஒரு ஒரு மாநிலத்திலும் மாநிலத்துக்கு ஏற்றவாறு பெருந்தன்மை இல்லாமல் பிரதமர் என்ற பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை மறந்து இப்படி அநாகரிகமாக பேசி வருகிறார். காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையாக கண்டிக்கிறது. அமித்ஷா சொல்லுகிறார், தமிழ்நாட்டை சார்ந்தவன் ஒரிசாவை ஆள நினைப்பதா என்று. அமித்ஷாக்கும் வரலாறு தெரியாது, மோடிக்கும் வரலாறு தெரியாது. சோழ பேரரசு, தமிழர் பேரரசு நாடு கடந்து போய் பல நாடுகளை பிடித்து ஆண்டிருக்கிறார்கள். இந்த வரலாறை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காலத்திலும் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுதும் சரி, இப்படி மொழிக்கு எதிராக, மதத்திற்கு எதிராக, சாதிக்கு எதிராக ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு பேச்சு எங்கள் தலைவர்கள் பேசியதில்லை.
இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான அரசியலை பாஜக தொடர்ந்து செய்து வருகிறது. தேர்தல் ஆணையம் கும்பகர்ணன் போல் தூங்கிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் எப்பொழுது விழித்துக் கொள்ளும் என்று தெரியவில்லை. உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ் மொழி என்று அனைவரும் அறிவார்கள். ஆனால் ஏன் மோடிக்கு ஒரு பிரதமராக இருப்பவருக்கு இது தெரியவில்லை? இன்றைக்கு பேசும் மொழி ஆறு மொழி தான். எழுத்துருவம், பேச்சு வடிவம் எல்லாம் இருப்பது. கிரேக்க மொழி, ஈப்ரு மொழி, லத்தீன் மொழி, சீன மொழி, சமஸ்கிருத மொழி, தமிழ் மொழி. ஆனால் சில மொழிகளுக்கு எழுத்து வடிவம் கிடையாது. சௌராஷ்டிரர்கள் பேசும் மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. படுகாஸ் பேசுகின்ற மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. ஆனால் உலகத்திலே இந்த ஆறு மொழிக்குத்தான் எழுத்து வடிவம் உண்டு. கிரேக்கம் செத்துவிட்டது, யூப்ரோ பேசுவதில்லை, லத்தீன் யாரும் பேசுவதில்லை. ஆனால் இன்று சமஸ்கிருதத்தை சாமியோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் வாழ்கின்ற இரண்டு மொழி, ஒன்று சீனம், இன்னொன்று தமிழ் மொழி. ஆனால் இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் மொழி, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்ட தமிழ் மொழி, கீழடி அகழ்வாராய்ச்சி மூலமாக இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டதை மறுத்து அறிவியல் ரீதியாக மூணாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் புகழ்பெற்ற மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி என்று நமக்கு வரலாறு சொல்லுகிறது. இப்படி இருக்கும் பொழுது இந்த வரலாறை சாதாரண மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஏன் மோடியும் அமித்ஷாவும் தெரிந்து வைக்கவில்லை? இதை காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக மோடியையும் அமித்ஷாவையும் கண்டிக்கிறது. இனி வரும் காலங்களில் தமிழ் மொழியை கொச்சைப்படுத்தி பேசினாலோ, தமிழர்களை அவமானப்படுத்தினாலோ, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை திருடர்கள் என்றாலோ பாஜக தமிழ்நாட்டில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. தமிழர்களெல்லாம் சேர்ந்து முற்றுகை போராட்டம் செய்து இந்த கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவதற்கு புறப்படுவார்கள். எவ்வளவு தைரியம், துணிச்சல்! தொடர்ந்து தமிழர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் பாஜக இழிவுபடுத்தி வருகிறது. கர்நாடகத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சோபா கரார்த்தே கடந்த மாதங்களுக்கு முன்பு சொன்னார், ராமேஸ்வரம் சிற்றுண்டி விடுதியில் வெண்டு குண்டு வெடித்தது, அந்த குண்டை வைத்தவர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள் ஏன் மௌனம் காக்கிறார்கள்? தமிழர்களை காட்டி கொடுப்பவர்களா? தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுபவர்களா? வாயே திறக்க மாட்டாங்க. இன்னைய வரைக்கும் மோடி பேசின பேச்சுக்காரனா வாயை திறந்திருக்காங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரிசா உயர்நீதிமன்ற ஆணை பிரகாரம் ஜெகநாதர் ஆலயத்தை திறந்திருக்காங்க, திறந்து பார்த்துருக்காங்க, சாவி இருக்காங்க, ஒரிஜினல் சாவி இல்லை, மாற்று சாவி இருக்குது. அது நீதிமன்றத்திற்கும் அந்த மாநிலத்திற்கும் உள்ள பிரச்சனை. இதை எப்படி தமிழ்நாட்டு கூட சம்பந்தப்படுத்தி மோடி பேசுவார்? பிரதமருக்கு அழகா? உலகத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு இழிவான பிரதமரை உலகமும் கண்டதில்லை, இந்திய தேசமும் கண்டதில்லை. இதை வன்மையாக மீண்டும் மீண்டும் தமிழர்களாகிய நாங்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் கண்டிக்கிறோம். மோடியும் அமித்ஷாவும் நிபந்தனையற்ற மன்னிப்பு தமிழ்நாட்டு மக்களிடம் கேட்க வேண்டும். ஒரு வாரத்திற்குள் தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா அலுவலகத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முற்றுகையிடும். சிலந்தி. அதே போன்று கேரளா மாநிலத்தில் சிலந்தை ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதாக தொடர்ந்து செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அண்டை மாநிலங்களோடு நட்புறவு நல்ல முறையில் வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் பினராயி விஜயன் சொல்லுகிறார். அந்த அடிப்படையில் ஏற்கனவே அனுமதி கேட்டு சுற்றுச்சூழல் அதிகாரியிடமும் பசுமை தீர்ப்பாணையத்திடமும் அனுமதி மறுக்கப்பட்டு இருக்கிறது. அனுமதி பெற்றுதான் அவர்கள் இந்த அணையை கட்ட முடியும் என்று தீர்ப்பு வந்திருக்கிறது. இதை மீறி கட்டுவதற்கு முயற்சி செய்யக்கூடாது. இது விஷயமாக அவர்கள் தொடர்ந்தால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதில் நீதிமன்றத்தை அணுகி தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமையான நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். நெக்ஸ்ட் வேற
இல்ல, இந்த விவகாரத்துல சிலந்தி ஆற்றின் குறுக்கே என்ன நிலைங்கிறது தமிழக அமைச்சர் இன்னும் தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கல. அஹ் கட்டுமான பணி துவங்கி இருக்குதா? அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், கிராமத்து மக்கள் தான் வந்து சொல்லியிருக்காங்க, தமிழக அரசு ரொம்ப மே- பின்தங்கி இருக்குது. ஆமா, பசுமை தீர்ப்பாயமே தானா வந்து வழக்கு முன்பதிவு இருக்கு. இன்னும் தமிழக அரசு வந்து இது வந்து திறம்பட செயல்படலைன்னு சொல்றாங்க.
இல்லை, பல நீதிமன்ற உத்தரவுகள் ஆணைகள் அனுமதி இல்லாமல் கட்டக்கூடாதுன்று தான் சொல்லியிருக்காங்க. அந்த அனுமதியை மீறி கட்டினால் உயர் நீதிமன்றத்திலேயோ பசுமை தீர்ப்பாணையத்திலேயோ மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ இதற்கு தகுந்த நடவடிக்கை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். இதை கண்டிப்பாக கட்டுவதற்கு வாய்ப்பில்லை, அனுமதிக்கவும் கூடாது. அரசியல் காரணங்களுக்காகவும் சில பிரச்சனைகள் காரணங்களுக்காகவும் இப்படி தொடர்ந்து அது முல்லை பெரியார் ஆகட்டும், சிலந்தை ஆறாகட்டும், இப்படி அண்டை மாநிலங்கள் இந்த பிரச்சனையை எழுப்பி வருகிறார்கள். இது அண்டை மாநிலங்களின் உறவுகளை பாதிப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதநேயமிக்க நம்முடைய தேசத்தில் இந்த மனிதநேயத்திற்கு பங்கமும் கேள்வியும் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
திரு ராஜீவ்காந்தியின் மரணத்துக்கு காரணமான எல்டிடி அமைப்பை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு த மத்திய அரசு வந்து இந்தியாவில் வந்து தடை பண்ணியிருக்காங்க.
அது தொடர்ந்து இந்திய பேரரசு அது எந்த ஆட்சி இருந்தாலும் தீவிரவாத அமைப்புகளை தடை செய்வது வழக்கம்தான். அந்த அடிப்படையில் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார், தொடர்ந்து பிரதமரும் அமித்ஷாவும் இது போன்ற பேச்சுக்களை பேசுறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் எவ்வளவு புகார் கொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் இருக்காங்க. நீங்க
அமலாக்கத்துறை, மத்திய குற்ற புலனாய்வுத்துறை சிபிஐ, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இப்பொழுது கூடுதலாக அவருடைய கூட்டணியில் தேர்தல் ஆணையம் சேர்ந்திருக்கிறது என்பது தான் வருத்தமான செய்தி. எவ்வளவு வரம்பை மீறி பேசினாலும் இந்த தேசத்தில் குழப்பத்தை விளைவிக்கிற பேச்சுக்கள் பாஜக தலைவர்கள் பேசினாலும் நடவடிக்கை இல்லை என்று மத்திய தேர்தல் ஆணையமும் மாநில தேர்தல் ஆணையமும் முடிவு செய்திருக்கிறது. இது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் இவர்களும் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சமூக வலைதள பதிவு ஒன்று நேற்று போட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? தற்போது அதை டெலீட் பண்ணி
அவர் உண்மையை போட்டிருக்காரு. ஏன் நீ ஒரு தொலைக்காட்சி கூட அவர் பேட்டி கொடுத்துருக்காரு, காலையில் பார்த்தேன். என் மனசில் என்ன தோணுதோ அதை போட்டிருக்கேன். அவர் எளிமையான தலைவர், என்னை நெகிழ வைத்திருக்கிறது அவரை பார்த்தேன்னு. அவர் மட்டும் இல்லை, பாஜக உள்ள தலைவர்களும் தலைவரை புகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தியை அரசியலுக்காக அங்கே இருக்கிறார்கள். வருகின்ற நாலாம் தேதிக்கு பிறகு பாஜக கூடாரமே காலியாகும். அவருடைய வெறுப்பு அரசியலை எல்லாம் எப்படி இவர்கள் திட்டமிட்டு செய்தார்கள் என்பதை அவர்களே பேசப் போகிறார்கள். எப்படி மேனாள் காஷ்மீர் ஆளுநர் மாலிக் அவர்கள் பேசினாரோ அதே போன்று வெறுப்பு அரசியல் இந்த தேசத்தை துண்டாடுவதற்கு எடுத்த முயற்சிகளை எல்லாம் அவர்கள் பேச இருக்கிறார்கள்.
இல்ல, திரு செல்லூர் ராஜு பேசின பேச்சு அது அரசியல் ரீதியாக பாருங்களா, அரசியலுக்கு அப்பாற்பட்டது?
அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிறவங்க பார்வையில் தான் இருக்குது. ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி எல்லோரையும் கவர்ந்திருக்கிறார் என்பது செல்லூர் ராஜு எப்பவுமே உண்மையாக பேசுவார். சட்டமன்றத்தில் கூட அவருக்கு என்ன தோணுதோ அதை பேசுவார். ரொம்ப மகிழ்ச்சியாக பேசுவார், உண்மையாக பேசுவார், சில சமயத்தில் கலகலப்பாக பேசுவார். சட்டமன்றமே சிரிக்கும் அளவுக்கு பேசுவார். ஒரு நல்ல மனிதர். அவர் சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார், பிரதமர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
மோடி மோடி பேசுனதுக்கு நேத்து அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்றதா, மோடி பேச்சை வந்து தவறா புரிந்துகிட்டு பொய் சொல்றதா ஒரு
அதான் அண்ணாமலை அண்ணாமலை தமிழ்நாட்டில் எந்த பகுதிக்கும் போக முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. அவரை பார்த்து பரிதாபப்படுகிறோம். தமிழ்நாட்டை காட்டி கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய பாஜகவிற்கு முழுவதுமாக துணை போகிறார் அண்ணாமலை. ஒரு காலத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் கதையில் எட்டப்பனை பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அண்ணாமலை எட்டப்பன் வேடமிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறார். ஏங்க, தமிழ்நாட்டை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க அவங்க தலைவர்கள். தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள்லாம் குண்டு வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். இப்போ தமிழர்கள்லாம் திருடர்கள்னு மோடி பேசியிருக்காரு. தமிழர்கள் ஆள நினைக்கலாமான்னு பேசியிருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு சூடு சொரணை வேணாமா அவங்களுக்கு?
தமிழர் ரத்தம் தானே ஓடுது. நாங்கள் தமிழர்கள் இப்படி பேசலாமா? ஒரு கண்டனம், குறைந்தபட்ச கண்டனம் ஏதாவது செஞ்சிருக்காங்களா பாஜக தலைவர்கள்? இதுதான் பாஜகவுடைய பாசிச முகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.